ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா?
காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் வந்து வெளியில் போயிருந்தார். அவர் வந்த அப்புறமா ஒரு லைவ் ஒன்று பண்ணியிருந்தேன். கொஞ்ச நேரம் தான் லைவ் பண்ணோம். அதுக்கப்புறம் முடிச்சுட்டு நான் வந்து சமைக்கிற வேலை ஆரம்பிச்சிட்டேன். சாப்பாடு செஞ்சுட்டு காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு காரக்குழம்பு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சப்பாத்திக்கு மாவு தே பிசைஞ்சு அதை தேய்ச்சி பரோட்டா வந்து செஞ்சுருந்தேன் ஹஸ்பண்டுக்கு கொடுத்து விடுறதுக்கு. சாப்பாடுக்கு வந்து கீரை வந்து நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன் லைவில், அந்த மாதிரி கீரை செஞ்சுருந்தேன். சேப்பக்கிழங்கு உருளைக்கிழங்குலாம் போட்டு. அதுக்கப்புறம் சாதம், காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு காரக்குழம்பு இதெல்லாம் செஞ்சுட்டு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு வத்தல் வந்து வறுத்துட்டு இடித்து அதில் வந்து கொஞ்சம் பச்சை மிளகா கடுகெண்ணெல்லாம் போட்டு வச்சு ஒரு சைட் டிஷ். அதுக்கப்புறம் அவருக்கு கொஞ்சம் கெட்டியாக வந்து கிரேவி மாதிரி பண்ணியிருந்தேன் காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு. அதுக்கப்புறமா பரோட்டா வந்து மூணு வச்சுருக்கேன். அவர் ஒன்று போதும்னு சொன்னார். ஏன்னா சுத்தமாக பசிக்காது, ட்ரெயினில் வந்து சாப்பிட்றதில்ல மோஸ்ட்லி. அதுவும் மனசு கஷ்டமாக இருக்கனால சுத்தமாக சாப்பிட மாட்டார். சரி கொஞ்சமாக மூணு வச்சேன். அப்புறம் வீட்டில் எல்லா பாத்திரம்லாம் கழுவணும். எல்லா பாத்திரம்லாம் கழுவி எடுத்து வச்ச அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து அந்த பக்கம் சின்ன மாமனார் சின்ன பெரிய அவங்க அவங்க வீட்டை நல்லா போயிட்டு வரும்போது சின்ன மாமனார் வீட்டில் இல்லையாம். அதனால் வந்தவுடனே அவருக்கு அப்பா வந்தாங்க. அவங்க காலில் விழுந்துட்டு அவங்கள சரிப்பா போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பும்போது அவங்களுக்கு காசு கொடுத்து எங்கள் மா சின்ன மாமியாருக்கும் செலவுக்கு காசு கொடுத்தாரு. அவங்க ரெண்டு பேரும் சரின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஏன்னா இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்குது அவர் கிளம்புறதுக்கு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா திடீர்னு ஹஸ்பண்டுக்கு ஏதோ ஞாபகம் வந்துருச்சு. என்னடான்னு பார்த்தா கட்டிங் பிளேடு எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு. அதை எடுத்துகிட்டு அப்புறமா தான் பார்த்தா இந்த சமையல் ரூமில் இந்த கதவு வந்து ரொம்ப ஆடிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இழுத்து டைட் பண்ணி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். ஆக்சுவலாக வந்து ஹஸ்பண்டுக்கு முடி கொஞ்சம் கொட்டிருச்சு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ஒரு இருபது வருஷமாக சென்னையில் இருக்காருன்னு சொல்லி. ஒரு சில இடத்துல சேஞ்ச் பண்ணும்போது அவருக்கு அந்த தண்ணி வந்து சூட் ஆகாமல், அதுக்கப்புறம் சின்ன வயசுலேயே ப்ளஸ் டூ படிக்கும் போதே சென்னை வந்திருந்தார். நிறைய வந்து ஃபேமிலி அந்த மாதிரியெல்லாம் யோசனை கொஞ்சம் திங்கிங். அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் சேஞ்ச் பண்ணதுனால அவருக்கு அடிக்கடி முடி வந்து நிறைய கொட்டிடுச்சு. அதனால ஃப்ரண்ட்டில் வந்து முடி இல்லை. அது வந்து எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. என் வீட்டுக்கார் வந்து எனக்கு அது எப்போவுமே தங்கம் வைரம் அந்த மாதிரி. அவருக்கு வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்றதுனால வீடியோஸில் காட்ட வேண்டாம்னு சொல்லுவார். அதனால தான் எப்போவுமே கேப் போட்டிருக்கும் போது வீடியோவில் வருவார். நானும் சரின்னு சொல்லிவிட்டு அப்படியே எல்லா வீடியோவும் எடிட் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் அவருக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான். மற்றபடி முடியாச்சு என்ன, எனக்கு முடி இருந்தால் என்ன இல்லாட்டி என்ன, என் வீட்டுக்காரர் எப்போவுமே என்ன எனக்கு எப்போவுமே பிடிக்கும். நான் ஃபஸ்ட்லேருந்து எப்போ பார்த்தனோ அப்போவே வந்து லைட்டாக முடி இல்லை ஃப்ரண்ட்டில். அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்ட ஆரம்பிச்சிருந்தது. எங்கள் சின்ன மாமியார் கிளம்புனாங்க. அதுக்கப்புறமா எங்கள் மாமியாருக்கும் செலவுக்கு கொஞ்சம் காசு கொடுத்தாரு. ஆக்சுவலாக வந்து அவர் கா அதுக்கப்புறம் நானும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டேன் கிளம்புறாருன்னு சொல்லி. கிளம்பிட்டு அதுக்கப்புறம் மாமனார் வந்தாங்க. நானும் லைட்டாக வெளியில் கிளம்பிட்டேன். ரெண்டு பேரும் எதுவும் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி. அப்பா வந்து கோயிலிருந்து அம்மன் கிட்டேருந்து செம்பருத்தி பூ, குங்குமம் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. பர்ஸில் வச்சுக்க சொல்லி ஃபோன் வந்து நேராக பிடிச்சி அப்பா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து கிராஸ் பண்ணி பிடிச்சிருந்தேன். அதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் வந்து பர்ஸில் சாமி குங்குமத்தை வச்சுட்டு அதுக்கப்புறமா அப்பாவுக்குமே கொஞ்சம் செலவுக்கு காசு கொடுத்தாரு. ஆக்சுவலாக வந்து எப்போவுமே ஊர்லேருந்து வந்த அப்புறமா சரி கிளம்பும் போதும் சரி ஹஸ்பண்ட் வந்து அப்பாவுக்கும் அம்மாவுக்கு அதுக்கப்புறம் சின்ன மாமியார் சின்ன மாமனார் நாலு பேருக்குமே காசு கொடுப்பாரு. சின்ன மாமியார் சின்ன மாமனாருக்கு ஓரளவுக்கு கொடுத்தாலும் எங்கள் மாமனாருக்கு அதிகமாக கொடுப்பாரு, எங்கள் மாமியாருக்கு கம்மியாக கொடுப்பாங்க. ஆனால் மாமனார் வந்து இப்போதைக்கு கஷ்டத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுப்பாங்க. அதனால் முதல் மாதிரி கொடுக்கட்டுனாலும் கொஞ்சமாக கொடுத்தாலும் சந்தோஷமாக வாங்கிப்பாங்க. ஆனால் மாமனார் வந்து உள்ளே இருந்து திட்டிக்கிட்டு இருந்தாங்க, ஏன் கிளம்புற, நான் தான் சொல்லியிருந்தேன்ல இதுக்கு மேலே போகாத வந்துரு அப்படின்னு சொல்லி ஏன் போகிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால் நைஸாக நான் வந்து வெளியில் நின்றுட்டேன். அப்புறமா இல்லைப்பா நான் கண்டிப்பாக வந்து வந்துடுவேன், இதுக்கு மேலே போக மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் அவர் வந்து என்ன நினச்சிட்டாருன்னா, ஆக்சுவலாக ஹஸ்பண்ட் இதுக்கு முன்னாடி கிளம்பும் போது சொன்னார் நான் வந்துடுவேன் இதுக்கு மேலே போக மாட்டேன்னு சொல்லி. அவர் இப்போ தான் சொன்னாங்கன்னு நினச்சிக்கிட்டு அவர் இப்போ நினச்சி பேசிகிட்டு இருந்தார். இப்போ வந்து அவர் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லலை. ஹோட்டல் வைக்கிற விஷயம் இன்னும் தெரியாது மாமனாருக்கு, அதெல்லாம் தெரிஞ்சால் கொஞ்சம் பிரச்சனை பண்ணிவிடுவார் முதல்லையே. அதனால் சொல்லலை, எல்லாம் செட் பண்ண அப்புறமா சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா மாமனாருக்கு வந்து நாங்கள் ஊரோடு இருக்கணும் அப்படின்னு ஆசை, இங்கேயே கடை வைங்க ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பொறுமையாக நம்ம பேசி புரிய வச்சுக்கலாம். வந்து
ரெடி பண்ணலாம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு.
ஊரில் இருக்க மாட்டோம் வெளியூரில் இருப்போம்னாலும் அது ஃபஸ்ட்டு பயம், ரெண்டாவது கடன் வாங்குறது பயம் அவருக்கு. அதனால சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார்கிட்ட பேசிகிட்டு இருந்தார். மாமியார் ஒரு பக்கம் அழுதுட்டு இருந்தாங்க, நான் ஒரு பக்கம் அழுதுட்டு இருந்தேன். எதுக்கு அழுறீங்க, நான் ரெண்டு மாதத்தில் வந்துடுவேன்ல அப்படின்னு சொல்லிட்டு புரிய வச்சுட்டு இருந்தார். எங்கள் மாமியார் சிரிப்பு காமிச்சிட்டு இருந்தார், பல்லெல்லாம் தெரியுது பாரு அப்படின்னு சொல்லி. அவருக்குமே மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறமா கிளம்பிட்டார். எல்லாருக்கும் பாய் சொன்னார் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இந்த பேக் வந்து யாரோ ஒருத்தவங்க ஒர்க் பண்ணுற இடத்துலேருந்து ப அவங்க கொடுத்தாங்க. கட்டில் மேலே வச்சுருக்கேன்ல அது வந்து எங்களோட பேகு. இது வந்து அவங்க ஏதோ போட்டு கொடுத்தாங்க. அவங்க சரி பெரிய பேக்கை இல்லைன்னு சொல்லவே அவங்க பேக் கொடுத்து இந்த பேக்கை எடுத்துக்கோங்க, எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் பொருளெல்லாம் கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. அதனால் அந்த பேக்கை சரி அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணுறதுக்காக அந்த பேக்கை எடுத்துட்டாரு. பையன் வந்து காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினான். இவன் தான் எங்கள் சின்ன பையன் ஆப்ரேஷனில் பார்த்துருப்பீங்க, நான் வந்து அவனோட ஆப்ரேஷனில் போய் அங்கே இருந்துட்டு வந்தேன் அவன். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து மாமனார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு மாமியார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கினார். கிளம்புறதுக்கு எங்கள் மாமியார் வந்து அழுதுட்டுருக்காங்க அப்படின்னால திட்ட போகிறாருனால சரின்னு சைலண்ட் ஆகிட்டாங்க. இந்த பக்கம் வந்துட்டாங்க. கிளம்பும் போது ஏன் அழறேன்னு சொல்லி சொல்லுவாங்க எங்கள் மாமனார். இந்த பேக் எவ்வளோ பெருசாக இருக்குது, அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு ஹஸ்பண்ட்க்கு. சரி பரவாயில்ல அங்கே ஸ்டேஷனில் கொடுத்துர்லாம் அவங்களோட பேக் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்து ஊர் தான், நிறைய பொருளெல்லாம் கொடுத்துருக்காங்க அவங்களோட பசங்க அங்கே இருக்கிறதுனால அது நல்லா ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் பெரியவன் வந்து விளையாடிட்டு இருந்தான். அவனும் வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க. அந்த பக்கம் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் பேசிவிட்டு எல்லாருக்கும் வந்து சொல்லிட்டு வந்துட்டார் ஆல்ரெடி. அதுக்கப்புறம் எனக்கும் சொல்லிவிட்டு கிளம்புனாரு. அங்கேருந்து இன்னும் ரெண்டு பேர் வராங்க, அவங்க கூட வந்து வண்டியில் கிளம்புனோம். இங்கேருந்து ஸ்கூட்டியில் வந்து போனால் அங்கே விட்டுட்டு அந்த பசங்க வந்து ரெண்டு பேர் போகிறாங்க, ஹஸ்பண்டோடு சேர்த்து மூணு பேர். ஒருத்தன் வந்து இறங்கிடுவான், இன்னொருத்தன் வந்து வண்டியை வந்து ரிட்டன் கொண்டு வந்துடுவான். ஹஸ்பண்ட் வந்து எப்படியோ ரெண்டு மாதம் பொறுத்து வந்துட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ட்ரெஸ்லாம் வந்து நிறைய எடுத்துக்கல, கொஞ்சமாக தான் எடுத்தார். அதனால் அந்த பேக்லேயே வச்சு எடுத்துக்கிட்டாரு. அவர் கொண்டு வந்த பேக்கை வீட்டிலேயே வச்சுட்டு அவங்களோட பேக்லேயே எல்லாத்தையும் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டார். அவங்க பேக்கை அங்கே வந்து கொடுத்துட்டு அதில் இருக்க கொஞ்சம் துணி மட்டும் இவர் எடுத்துப்பார். அதுக்கப்புறம் அவர் கிளம்புற வரைக்கும் அங்கே நின்றுட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் பொறுத்து வெளியிலெல்லாம் போக மாட்டேன் இல்லையா, அதனால் வீட்டு வாசப்படியிலே நின்றுட்டு இருந்தேன். வாசலாண்ட மாமியாரும் மாமனாரும் மட்டும் கோயிலாண்ட போய் நின்னாங்க. அங்கேருந்து அவர் கிளம்பிட்டாங்க வண்டியில். அதுக்கப்புறம் சொல்லிவிட்டு நானும் வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். ரொம்ப வந்து கஷ்டமாயிடுச்சு.
இப்போ வந்து ஒரு மூன்றரை மணி ஆயிருக்கு. இப்போ கிளம்பியிருக்காரு. இங்கேருந்து பூரி போகிறதுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும். பொறுமையாக போனாலும் சரி, வழியில் ஏதாவது வாங்கணும் அப்படின்னாலும் வழியில் வாங்கிட்டு பொறுமையாக ஒரு ஒன் ஹவர் ஆகிடும். அஞ்சு முப்பதுக்கு தான் ட்ரெயின் இருக்குது. அதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் நேரம் முன்னாடியே போயிட்டு, ஏன்னா இன்னொரு பையன் வந்து போகிறான். அவன் வந்து இங்கே லோக்கலில் போகிறான், ஜென்ரல் டிக்கெட் பண்ணியிருக்கான். அதனால் அவன் முதல்லயே போயிட்டு சீட்டு பிடிக்கணும். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பியிருக்காங்க. அஞ்சரை மணிக்கு கிளம்புனாங்கன்னா நாளைக்கு பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு சென்னை சென்ட்ரலில் இறங்குவாங்க. அங்கேருந்து கரெக்டாக இருக்கும். ஒடிஷா வந்து எப்படி வந்து எல்லோரும் ட்ராவல் பண்ணோன்னு ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருந்தேன். இப்படி தான் வந்து பூரி ட்ரெயின் வந்து இந்த சண்டே போயிட்டு மண்டே அங்கேருந்து வரோம். அதில் வரவங்க வருவாங்க. ஒன் வீக் சுற்றி பார்த்துட்டு மறுபடியும் அதே ட்ரெயினில் கிளம்புறவங்க இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லையா சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.